வாழ்க்கை சக்கரம். மகளான மருமகள், அவருக்கு 77 வயது. மனைவியை இழந்து 10 வருடங்களாகிறது. அன்பின் நீரூற்ற மறந்த எத்தனையோ முதியவர்களில் அவரும் ஒருவர். இருக்கின்ற 4 மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம், இப்போது இருப்பது 3வது மகனிடம், இன்னும் 4 நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல. இப்போதிருந்தே வயதான விரல்களைக் கொண்டு எண்ணிக்கொண்டு இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக. போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கித் தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது. முதல் மகன் வாங்கித் தந்த கண்ணாடி உடைந்து 3 வாரங்கள் ஆகிவிட்டது. இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வானோ என்று பயந்து கண்ணாடியை ஒளித்து வைத்துவிட்டு வெறுங்கண்களோடு தடுமாறிக் கொண்டு இருக்கிறேன். கடைசி மருமகளிடம் சொல்லிதான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் 4 நாட்கள்தான் என்பதால் எல்லோரும் வேலைக்குப் போன பின்பு என்னுடைய வேட்டி ஜிப்பாக்களை துவைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். துணி துவைக்கும் மிஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டுமென்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்டவிடாமல் ஏனோ அந்நியமாக வைத்திருக்கிறாள். கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்வதில்லை, மருமகளும் சொல்லவிடுவதில்லை. இன்னும் 4 நாட்கள்தானே என்று ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையைப் போல் கடைசி மருமகளின் வீட்டு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்துக் கொண்டிருக்கிறேன். கடைசி மகன் மற்றவர்களைப் போல் கார், சொந்த வீடு என்று வசதியாக இல்லை, வாடகை வீடுதான். 2 பேருக்கும் 2 மோட்டார் பைக்குகள் இருக்கிறது. நான் ஊருக்குப் போகும் போதெல்லாம் மருமகள் தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டு வருவாள். அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது. என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக, நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடி யாரைப் பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லிக் கொண்டு போவேன். அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ் மில்க் வாங்கிக் கொடுத்து வேடிக்கை பார்க்கும்போது கண்டுபிடித்து விடுவாள். வீட்டுக்குப் போனதும் என்னுடைய கட்டை பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகளாவது சரியாக வாங்கிக் கொடுத்திருக்கிறார்களா என்று தேடிப் பார்த்து திட்டுவாள். அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா சுவீட்டை நான் வாங்கி வந்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள். இவளை ஏன் எனக்கு மகளாக பெற்றுத்தரவில்லை என்று. மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டதில் நிறைய வருத்தம் எனக்கு. 4 நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன். எப்போதும் போல் எனக்கு முன்வந்து காத்திருந்தாள். ஓடி வந்து பையை வாங்கிக் கொண்டாள். ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்துக் கொண்டாள். உங்களை ஷேவிங் பண்ண கூட கூட்டிட்டு போகா நேரம் இல்லையா மாமா அவங்களுக்கு, அவ்ளோ பெரிய ஆளுங்களா ஆயிட்டாங்களா எனும்போதே, அதெல்லாம் இல்லம்மா ரெண்டு பேரும் என்று ஆரம்பிக்கும் போதே இப்படியே பேசி பேசி அவங்களை காப்பாத்திட்டு இருக்காதீங்கப்பா, பேசாம வாங்க என்று ரோஸ்மில்க் கடைக்குப் போவதற்குள் சவரக்கடைக்குதான் அழைத்து சென்றாள்.
கண்ணாடி என்ன ஆச்சு என்று முறைத்தாள். பெயிலான மார்க் சீட்டை காட்டும் குழந்தையைப் போல் தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன். கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற அழைத்து சென்றாள். இதுக்குதான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுது புரியுதாப்பா என்று முறைத்தாள். என்னிடம் பதிலில்லை. ஊர் உலகத்துல யாரும் எதுவும் சொல்லிடக் கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிட்டு போறது, அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது, இதே வேலையா போச்சு எல்லாருக்கும் என்று முணுமுணுத்துக் கொண்டே கண்ணாடியை மாற்றிக் கொடுத்தாள். துணியெல்லாம் சுத்தமா துவைச்சிருக்கே, நீங்கதானே துவைச்சிங்க, பொய் சொல்லாம சொல்லுங்க என்று டீச்சரைப் போல் முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாய் சிரித்தேன். அவளும் சிரித்து விட்டாள். எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக் கொண்டு வீட்டுக்கு அழைத்து சென்றாள். சூட்டரில் உட்கார்ந்து செல்லும்போது லேசா மயக்கமா இருக்கு, சாஞ்சிக்கட்டுமாம்மா என்று கேட்டேன். கொஞ்ச தூரம் தான்பா போயிடலாம், பத்திரமா சாய்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்ல மெதுவாக சாய்ந்து கொண்டேன். உண்மையில் எனக்கு மயக்கமெல்லாம் இல்லை. நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது. அதனால்தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன். இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்லதிட்டுகளுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமைக்காயங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் தெய்வம் வாழ்க்கை எனும் ஓடம் கண்டெடுத்த பாடம். நன்றி.